துறை தமிழாயத்தின் நாள்தோறும் நல்லவை கேட்போம் ஒலிபரப்பு. அழகான இயற்கைக்கும் இன்பம் தரும் என் தமிழுக்கும் முதல் வணக்கம். இன்று 340வது நாள். இந்த சொற்பொழிவை கேட்டு மகிழும் உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி இந்த நாளுக்கான உரையை தொடங்கலாமா? உங்கள் அனைவருக்கும் நன்கு தெரிந்த ஒரு பழம்பெரும் பாடல் ஒன்று உள்ளது. அது நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என்றித்திறந்த எட்டுத்தொகை. ஆம், இன்று நாம் எட்டுத்தொகை நூல்களில் ஒன்றான புறநானூறு பாடல்களில் சிலவற்றை விளக்கத்துடன் கேட்போம். அதற்கு முன்பதாக இந்த புறநானூறு பாடல்கள் வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை பார்க்கலாம். இந்த புறநானூறு தமிழர்களுடைய அடையாளம் என்று பலர் சொல்லுவார்கள். தமிழர் வாழ்வியல் கருவூலம் என்று பலர் சொல்லுவார்கள். 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த நம்ம தமிழர்களோட வரலாறு சரித்திரம் தான் இந்த புறநானூறு அப்படின்னு நம்ம புத்தகங்களில் வாசிச்சிருக்கோம். இந்த புறநானூற்றை படிக்கும்போது தான் நம்மளோட பெருமை, நம் தமிழர்களோட பெருமை வந்து நமக்கு புரியுமா. 2007 யூரோப்பியன் யூனியனோட பார்லிமெண்ட்டில் பேசின நமது அப்துல் கலாம் ஐயா அவர்கள் புறநானூற்றை மேற்கோள் காட்டி பேசினார். யாதும் ஊரே யாவரும் கேளீர். இது ரொம்ப ஃபேமஸான கொட்டேஷன் தான், 90s கிட்ஸ்க்கெலாம் நல்லாவே தெரியும். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்னது யார்? கணியன் பூங்குன்றனார். இதை வந்து அவருக்கு அவங்களுக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்னால் யூரோப்பியன் சிட்டிசன்ஸ்க்குலாம் எப்படி புரியும்? அதனால் இவர் நம்ம அப்துல் கலாம் ஐயா வந்து இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லியிருக்காரு. Every citizen is my own kith and kin அப்படின்னு சொல்லியிருப்பார். அவர் பேசினதை பார்த்துட்டு யூரோப்பியன் பார்லிமெண்ட்டை இறங்கி வந்து அப்துல் கலாம் ஐயாவை பாராட்டியிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம வீடியோஸில் நிறையா நம்ம பார்த்துருப்போம். நம்ம மோடிஜி அவர்கள் கூட அமெரிக்கன் பார்லிமெண்ட்டில் இதே மேற்கோளை காமித்துள்ளார், யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு. ஆங்கிலத்தில் புறநானூரை the 400 songs of war and wisdom அப்படின்னு சொல்லுவாங்க. புறநானூரில் தொகுக்கப்பட்டது தான் நமக்கு கிடைத்த பாடல்கள் வந்து 400. ஆனால் மொத்தம் பாடல்கள் வந்து நமக்கு எவ்வளோ இருக்குன்னே தெரியாது. 4000 இருந்துச்சா, 40,000 இருந்துச்சா, அதுக்கு மேலே இருந்துச்சா என்னென்னு எப்படி தெரியல. ஏன்னா நிறையா பாடல்கள் வந்து கடலுக்குள்ளே போயிடுச்சுன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தொகுத்தவரும் யாருன்னு நமக்கு தெரியாது, தொகுப்பித்தவர்னு யாருன்னு தெரியாது. புறநானூறுக்கான முதல் அறிமுகத்தை நம் தமிழ் சமுதாயத்துக்கு கொடுத்தவர் யாருன்னா உவே சாமிநாத ஐயர். எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு தெரியுமா? ஊர் ஊராக சுற்றிருக்காரு. நம்மளை மாதிரிலாம் இப்போது இருக்கிற டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டிஸ்லாம் அப்போது கிடையாது. மாட்டு வண்டிலையும் நடந்தும் ஓடியும் ஊர் ஊராக சென்றிருக்கிறார். வீடு வீடாக போய் உங்கள் வீட்டில் பழைய ஓலைச்சுவடி இருந்தால் கொடுங்கன்னு பிச்சை எடுப்பதை போல் ஓலைச்சுவடிகளை வாங்கியிருக்காரு. நிறையா பேர் விரட்டி கூட விட்டுருக்காங்க. ஒரு வீட்டில் சொல்லியிருக்காங்க, நாளைக்கு வந்து போகி, நான் இதெல்லாம் தண்ணியில் கரைச்சி விடுறது தான் எங்கள் குடும்ப வழக்கம் அப்படின்னு. எவ்வளோ நல்ல வழக்கம்லாம் வச்சுருக்கோம் பாருங்கள் நம்ம. இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அந்த வீட்டு வாசல்லையே நைட்டு ஃபுல்லாக இருந்து அவங்க ஆற்றுல கரைச்சி விட்டதுக்கப்புறம் காலையில் அந்த நீரில் விடப்பட்ட ஓலைச்சுவடியை முடிஞ்ச வரைக்கும் அவர் எடுத்துகிட்டு வந்திருக்காரு.
எடுத்துகிட்டு வந்து நமக்காக சேகரித்து வச்சு இருந்திருக்காரு அந்த நல்ல மனுஷன். ஒருத்தர் யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஓலைச்சுவடி இங்கே இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இவர் வேக வேகமாக ஓடி போய் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு அப்புறம் அந்த புத்தகத்தில் அவரோட புத்தகத்தில் எழுதியிருக்காரு, எனக்கு முன்பே எலிகள் இந்த ஆராய்ச்சியை முடித்து விட்டது அப்படின்னு அழகாக எழுதியிருக்காரு. இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் புறநானூரை நம் தமிழ் சமூகத்திற்கு அறிமுகம் செய்தார். அதனால தான் நம்ம அவரை தமிழ் தாத்தா அப்படின்னு அழைக்கிறோம். இப்போ வந்து புறநானூற்றுக்கும் புறம் அகம் இதுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு நமக்கு வந்து நல்லாவே தெரியும். இருந்தாலும் என்னோடய ஸ்டைலில் நான் சொல்லிக்கிறேன். ஒருவரோட பேரையோ அல்லது அடையாளத்தையோ சுட்டி காட்டி சொல்லிட்டோம் அப்படின்னா அது வந்து புறம். எந்த அடையாளமுமே இல்லை, தலைவன் தலைவி அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அது வந்து அகம். 2000 வருஷத்துக்கு முன்னாடி பாலும் தேனும் பொங்க பொங்க வாழ்ந்தாங்கன்னு புறநானூற்றில் அப்படிலாம் சொல்லலை. எப்படி வாழ்ந்திருக்க முடியும் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி தான் அதில் ஃபுல்லாக எழுதியிருக்காங்க. நம்ம தெளிவுரைகளில் நிறையா பார்த்துருப்போம், அப்படி தான் ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருப்பாங்க. ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறேன். பண்டைய தமிழர்கள் இறந்து போனவர்களை என்ன செய்தார்கள் அப்படின்னா, நம்ம ரொம்ப யோசித்தோன்னா இப்போலாம் நம்ம என்ன பண்ணுறோன்னா மதம் ரீதியாக பல சடங்குகள் வந்து நம்ம வச்சுருக்கோம். ஒரு மதத்தை சேர்ந்தவங்க வந்து எரிப்பாங்க, ஒரு மதத்தை சேர்ந்தவங்க வந்து புதைக்கிறாங்க. ஆனால் பண்டைய தமிழர்கள் என்ன செய்தார்கள், இரண்டுக்குமே நம்மகிட்ட புறநானூற்றில் எவிடன்ஸ் இருக்குது. மிகப்பெரிய பானைகளில், அதாவது தாழிகளில் இறந்தவர்களை போட்டு அவர்களை புதைத்து நடுகல் இட்டதும் நமக்கு தெரியும். ஒரு மன்னனுடைய மனைவி சொல்கிறாங்க, கணவன் இறந்த பிறகு நான் வாழ விரும்பவில்லை, நானும் அவரோடு சேர்ந்து தீ குளிக்கிறேன் என்று. அப்போது தீயில எரிக்கிற வழக்கமும் அப்போ இருந்திருக்கு. அப்போ யாரையெல்லாம் புதைச்சிருக்காங்க, யாரையெல்லாம் எரிச்சிருக்காங்கன்னு நம்ம சிந்திக்கணும். நல்லா யோசிச்சு பாருங்கள். எரிபொருள் வாங்கும் அளவிற்கு யாரால் செலவு செய்ய முடிந்ததோ, பணம் இருந்ததோ அவங்கள தான் அவங்க எரிச்சிருக்காங்க. அந்த பணம் கூட இல்லாதவர்களை தான் புதைச்சிருக்காங்க. சரியா? இது வந்து ஒரு சிறு உதாரணம் தான், புறநானூற்று வழியாக ஒரு சிறு உதாரணம் தான். இப்போது ஒரே ஒரு பாடல் நம்ம எடுத்துக்குவோம். இது வந்து பள்ளி புத்தகத்தில் இருக்கிற ஒரு பாடல் தான், 9th standard Tamil புக்கில் இருக்கிற ஒரு பாடல் தான். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குடப்புலவியனார் என்ற புலவர் தான் அதை எழுதியிருக்காரு. யாருக்கு எழுதியிருக்காருன்னா, பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு எழுதியிருக்காரு. அந்த பாடலை உங்களுக்கு வாசித்து காமிக்கிறேன். வான் உட்கும் வடிநீன் மதில் மல்லல் மூதூர் வயவேந்தே, செல்லும் உலகத்துச் செல்வம் வேண்டினும் ஞாலம் காவலர் தோல்வலி முறுக்கி ஒரு நீ ஆகல் வேண்டினும் சிறந்த நல்லிசை நிறுத்தல் வேண்டினும் மற்று அதன் தகுதிகேள் இனி மிகுதியால நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே.
உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே. நீரும் நிலமும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திசி னோரே. வித்தி வான்நோக்கும் புன்புலன் கண்ணகன் வைப்பிற்று ஆயினும் நண்ணி ஆளும் இறைவன்தாட்கு உதவாதே. அதனால் அடுபோர்ச் செழியா இகழாது வல்லே நிலன் நெளி மருங்கின் நீர்நிலை பெருக தட்டோர் அம்ம இவன் தட்டோரே தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே அப்படின்னு எழுதியிருக்காரு குடபுலவியனார். புறநானூற்று பாடல் 18ல் 11வது வரியிலேருந்து 30வது வரி வரைக்கும் மொத்தம் இப்போ கொடுத்துருக்கிறது வந்து 20 லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் புறநானூற்று பாடல் 18வது பாடலில் 11வது வரியிலேருந்து 30வது வரி வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து இப்போ திணை வந்து பொதுவியல் திணைன்னு கொடுத்துருக்காங்க. வெட்சி முதலிய புறத்திணைகளுக்கெல்லாம் பொதுவான செய்திகளையும் முன்னர் விளக்கப்படாத செய்திகளையும் கூறுவது தான் பொதுவியல் திணை. துறை என்ன துறைனா முதுமொழி காஞ்சி துறை. அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பொருளினது உறுதி தரும் தன்மையை கூறுதல். குடப்புலவியனார் வந்து அவர் ஸ்டைலில் எழுதி வச்சிருக்காரு. ஆனால் நமக்கு புரியணும்ல, அதுக்காக அந்த ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம வந்து ஒரு புரிதலோடு என்னென்னு நம்ம இப்போ தெரிஞ்சுக்குவோம். அவரோட பாடலோட பொருளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். வானம் வரைக்கும் உயரமான மதிலை கொண்ட, அதாவது நல்ல ஹைட்டான காம்பவுண்ட் வாலை வச்சுருக்கிற பழமையான ஊரோட தலைவா யாருக்கு எழுதியிருக்காரு? நெடுஞ்செழியனுக்கு, பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு எழுதியிருக்காரு. அவரை தான் அப்படி பாடுறாரு. வலிமை மிக்க வேந்தனே, ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு அரசனே, நீ இறந்ததற்கு அப்புறமும் சந்தோஷமாக இருக்கணும்னா அல்லது இந்த உலகம் முழுசையும் நீ ஜெயிக்கணும்னாலோ, எப்போதுமே உன்னோட புகழை அந்த மக்கள் பாடிக்கிட்டே இருக்கணும்னா நீ என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன், அதை கேளு அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறாரு. இந்த புலவர்களோட நேச்சரே என்னென்னா, ஃபஸ்ட்டு அவங்க யாரை பற்றி பேசுகிறாங்களோ அவங்கள நல்லா குளிர வச்சுட்டு தான் அவங்க சொல்ல போகிற விஷயத்துக்கே வருவாங்க. அப்படி தான் குடப்புலவியனாரும் இந்த புறநானூற்று பாடலில் பாண்டியன் நெடுஞ்செழியனை பாடியுள்ளார். உலகத்தில் இருக்கிற செல்வங்கள் எல்லாத்தையும் அதிகமாக கொண்டு விளங்கும் பாண்டிய நெடுஞ்செழியனே, நீர் இல்லாமல் இந்த உடல் வந்து உணவால் மட்டும் அமையவில்லை. ஆனால் உணவையும் முதன்மையாக கொண்டது தான் நம்ம உடல். அதனால்தான் உணவு தந்தவரை உயிரை தந்தவர் என்று நாம் சொல்லுகிறோம். நிலத்தையும் நீரையும் ஒன்று சேர்த்தவர்களை இவ்வுலகில் உடலையும் உயிரையும் ஒன்று சேர்த்தவர்கள் என்று நாம் சொல்வதுண்டு. நிலம் குழிந்த, அதாவது தாழ்வான இடங்கள் தோறும் நீர்நிலையை நீ பெருக்கினாய்னா இந்த உலகத்தில் நீ எப்போதுமே நிலைத்த புகழையும் பெறுவாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த மாதிரி செய்யாதவங்க, இதை செய்யாதவர்கள் புகழ் பெறாது வீணே இறந்து போவார்கள் என்று கூறி முடித்தார். மன்னரை இந்த குடப்புலவினார் என்ன சொல்லியிருக்காருன்னா, மன்னரை நீர்நிலையே பெருக்க வேண்டிய இந்த 20 வரி பாடலை அழகாக பாடியுள்ளார் குடப்புலவியினார். மேலும் ஒரு நல்ல சிந்தனையோடு நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.